உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்க எல்லாத்தையும் பிரார்த்திக்கிறேன். உடம்பு சரியில்லை, அதனால் வீடியோ போட முடியலை. மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. என்னுடைய கூட பிறந்த அண்ணன், கூட பிறந்தவன் மட்டும் இல்லை, எனக்கு இன்னொரு அப்பா மாதிரி. எனக்கு வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டாலும் எங்கள் அண்ணன் நல்லா சமைக்கும், என்னை நல்லா பார்த்துக்கிறோம். அதே மாதிரி பல பல நேரத்திலையும் என்னை எங்கள் அண்ணன் நல்லபடியாக உறுதுணையாக நான் பார்த்துக்குறோம். எப்பவுமே எங்கள் அண்ணன் எங்கள் அப்பாவுக்கு மேலே தான் நல்லா பாசமாக காட்ட எங்கள் அண்ணன். இதுமாரி எங்கள் கணவர் வந்து நான் கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ண இருக்கும்போதுனா என் வீட்டுக்காரன் பக்கத்தில் இருந்தால பார்த்துக்கிட்டார். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்தையும் பிரார்த்திக்கிறேன். என் மகன் நான் சின்ன பிள்ளையில நான் இருக்கும்போது எனக்கு சிக்கன் குனியா காய்ச்சல் வந்துச்சுங்க. இது என் மகன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்போ என் மகன் வந்து மாமியார் வீட்டிலேருந்து வாங்கி வந்து, அம்மா இந்தாம்மா இதை சாப்பிடுமா சாப்பிடுவான்னு அதை இன்னமும் என்னால் மறக்க முடியலை. எல்லோரும் நல்லா இருக்கணும்.